அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நம்ம சிவ மகாபுராண கதைகளை தொடர்ந்து கேட்டுட்டு வரோம். அந்த வரிசையில பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கத்தோடைய மகிமையை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஜோதிர்லிங்கம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேதார்நாத் கேதார்நாத் ஈஸ்வரர் தான். ஸோ கேதார்நாத் எப்படி உருவாச்சு, ஸோ கேதார்நாதீஸ்வரரை பற்றிய மகிமையை நம்ம பார்க்கலாம். பரதகண்டத்தின் பெருமையும் கேதாரீஸ்வரர் மகிமையும். முனிவர்களே, பிரம்மதேவரின் புதல்வனான ஸ்வயம்பு மனுவின் புத்திரன்தான் பிரியவிரதன். அவனுக்கு ஏழு பிள்ளைகள் இருந்தார்கள். அந்த பிரியவிரதன் தான் ஜீவானந்தனாக இருக்கும் போதே தன் புத்திரர்களுக்கு பங்கிட்டு கொடுக்க வேண்டும் என்று கருதி ரத்த ரதத்தில் ஏறி மேருமலையை ஏழு முறைகள் வலம் வந்து ஏழு தீவுகளாக பிரித்தான். அத்தீவுகளைப் போலவே ஏழு சமுத்திரங்களும் உண்டாயின. அவன் தன் புதல்வர்கள் ஏழுவருக்கும் ஒவ்வொரு தீவாக பிரித்து கொடுத்தான். சிறிது காலத்தில் உயர் பதவியை அடைந்தான். அவன் பிள்ளைகளில் மூத்தவனான அக்னித்திரனுக்கு ஜம்பு தீவியை கொடுக்க அவன் அதை அரசு செய்து கொண்டிருந்தான். அவனுக்கு பிறகு அவன் புதல்வன் நாபி என்பவனுக்கு ருஷபன் முதலாக ஒன்பது புதல்வர்கள் பிறந்தார்கள். ரிஷபனுக்கு பரதன் முதல் நூறு புதல்வர்கள் பிறந்தார்கள். அவர்களில் பரதனே அரசனானான். ரிஷபன் முதலான ஒன்பது சகோதரர்களும் மகா ஞானிகளாய் ஜனக மகாராஜனுக்கு ஞான உபதேசம் செய்து எண்பத்தோரு புதல்வர்களையும் பெற்றார்கள். அவர்கள் சஸ்திரிய தர்மப்படி நடந்து முக்தி பிரியர்களாக இருந்தார்கள். அப்போது ரிஷபன் ஒன்பது கண்டமாக இருந்த தன் ராஜ்யத்தை ஒன்பது ஒன்பது கண்டமாக பிரித்து அவர்களுக்கு யாவருக்கும் கொடுத்தான். அவை முழுவதற்கும் பரதனையே சக்கரவர்த்தியாக நியமித்தான். நாம் இருபது பரத கண்டம், இது மற்றவருக்கெல்லா கண்டங்களையும் விட சிறந்தது. எல்லா கண்டங்களிலும் விஷ்ணுமூர்த்தி பல அவதாரங்கள் செய்து உலகை காத்தருளி வருவார். அவர் பரத கண்டத்தில் பதரிகாசிரமத்தில் நரநாராயணன் ரூபமாக தோன்றி இருக்கையில் அவ் இருவரும் பார்த்திவ லிங்க பூஜை செய்யும் போது அவர்கள் பக்திக்கு இணங்கிய சிவபெருமான் அவர்கள் முன் தோன்றி, நீங்கள் நன்றாக பூஜித்தீர்கள், எல்லா சம்பந்தம் உள்ள உங்களுக்கு என்ன வேண்டும் என்றார். அதற்கு நரநாராயணர், எங்கள் விஷயத்தில் தயை இருப்பின் யாவரும் தங்களை பூஜித்து கடை தேறும்படி இவ்விடத்தில் எழுந்தருளியிருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார்கள். அதற்கு இணங்கி சிவபெருமான் இமயமலையில் எப்போதும் பனியால் மூடப்பட்டிருக்கும் அவ்விடத்தில் கேதாரீஸ்வரர் என்ற திருநாமத்துடன் எழுந்தருளியிருந்தார். அவ்விடத்தில் தேவர்கள் முனிவர்களே பூஜிக்க முடியும், பிறர் பூஜிக்கவும் சேவிக்கவும் முடியாது. இந்த பதரிகார காசிரமத்தில் இருப்பவர்கள் கேதாரீஸ்வரை பூஜித்து கிருதா தீர்த்தனார்கள் கிருதா தீர்த்தனானார்கள். அவ்லிங்கத்தை பக்தியோடு பூஜித்தால் சகல துக்கங்களும் அகலும். அந்த சேஷிரத்தில் ஒரு கங்கண ரூபம் இருக்கிறது.
அதனை கையில் பூட்டியவனும் அதை தரிசித்தவனும் அவனும் எல்லா பாவங்களையும் போக்கடிப்பான். பக்ரீவனம் அடைந்து சிவதரிசனம் செய்பவன் முக்தனாவான். கேதார சேஸ்திரத்தில் நரநாராயணை சேவித்தால் இஷ்ட காமியங்கள் கைகூடும். முனிவர்களே, கேதாரேஸ்வரர் ஜோதிலிங்க மகிமத்தை சொன்னேன். இனி பீமசங்கரர் மகிமையை சொல்கிறேன் கேளுங்கள் அப்படின்னு பீமசங்கரர் உருவான, அதாவது பன்னெண்டு ஜோதிலிங்கத்தில் உருவான பீமசங்கருடைய கதையையும் நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். காமரூப தேசத்தில் உலகில் உள்ளவர்களை ரட்சிக்க வேண்டி சகல சத்குணங்களையுடைய சிவபெருமானின் வருகையை கூறுகிறேன் கேளுங்கள். முன்னொரு காலத்தில் உலகத்தையெல்லாம் அழிக்கத்தக்க மகாபல பராக்கிரமசாலியான பீமன் என்ற அரசன் ஒருவன் இருந்தான். அவன் கும்பகர்ணனுக்கு கற்கடி என்பவளுக்கு பிறந்து எல்லோருக்கும் துன்பம் இழைத்து கொண்டு வளர்ந்து வந்தான். ராமர் முன்பு கும்பகர்ணனை வதைத்த பிறகு பீமன் என்பவன் அதை கற்கடியை அழைத்து கொண்டு ஜெயகிரியை அடைந்து தாயாகிய கற்கடியை நோக்கி, அம்மா, என் தந்தை எங்கே? நீ ஒன்றியாக இருக்க காரணம் என்ன என்று கேட்டான். அதற்கு மகளே, அதற்கு அவள், மகனே, ராவணனுடைய தம்பியான கும்பகர்ணன் என்னும் உன் தந்தை அயோத்தி மன்னனான ராமன் போர் முனையில் கொன்று விட்டான். உன் தந்தை முன்பொரு காலத்தில் தன் தமையனுடைய இந்த காமரூப தேசத்துக்கு வந்து என்னை கலந்தாயன்றி நான் இக்க இலங்கையை கண்டதும் இல்லை. என் தந்தையின் பெயர் கற்கடன், என் தாய் புஷ்கலி, எனது முதல் கணவன் விராதன். அந்த விராதன் ராவணால் இறந்த பிறகு தாய் தந்தையரிடம் நான் இருக்கும் போதே அவர்கள் சுதீஷ்ணன் என்ற முனிவரை தின்ன செல்ல மகா புண்ணியசாலியான அந்த முனிவர் அவ்விருவரையும் சாம்பலாக்கிவிட்டார். நான் ஒன்றியாக இருந்தேன். அப்படி இருக்கும் போது உன் தந்தை என்னை கூடி இங்கேயே விட்டு விட்டு சென்று விட்டான். அதனால் நீ இங்குதான் பிறந்தாய். உன்னை பார்த்து கொண்டு நான் வாழ்ந்து வருகிறேன் என்றார். இவ்விதமாக தாய் சொன்ன வார்த்தைகளை கேட்ட பீமாசூரன், என் தந்தையையும் விராதனையும் ராமன் கொன்றான். என் பாட்டனையும் பாட்டையும் அந்த முனிவன் சாம்பலாக்கி விட்டான். எனக்கு பெருத்த கஷ்டமாயிருக்கிறது. நான் கும்பகர்ணனுக்கு மகன் என்பதை உண்மையாக இருந்தால் அந்த ராவணனை கண்டுபிடித்து அவனை கொல்லாமல் விடமாட்டேன் என்று வீராவேசமாக முழக்கமிட்டுட்டு பிரம்மதேவரை குறித்து கைகளை உயர்த்தி தூக்கி ஒரு காலில் நின்று சூரியனை பார்த்து மனதில் தியானம் செய்து ஆயிரம் ஆண்டுகள் அருந்தவம் செய்தான். அப்போது அவனது சிரசில் இருந்து ஒரு பயங்கரமான தேஜஸ் கிளம்பி உலகை தகித்தது. அதை சகிக்க முடியாத தேவர்கள் ஓடி பிரம்மதேவரிடம் சரண் புகுந்து, கடவுளே, ராட்சசனுடைய தவ தேஜஸ் உலகத்தையெல்லாம் துன்புறுத்து துன்புறுத்துகிறது. அவன் எதை குறித்து தவம் செய்கிறானோ அதை நீங்கள் அவனுக்கு கொடுக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் செய்யாவிட்டால் நாங்கள் யாவருமே இறந்து விடுவோம் என்றார்கள்.
அப்போது பிரம்மதேவர் அமரர்களின் சொல்லுக்கு இணங்கி துஷ்டனான அந்த பீமாசுரன் முன்பு அன்ன வாகனத்தோடு தோன்றி, உன் தவம் மெச்சினோம், நீ வேண்டுவது என்ன என்று கேட்டார். அதற்கு பீமாசுரன், சிருஷ்டி கர்த்தாவே, எனக்கு அபரிமிதமான பலத்தை கொடுக்க வேண்டும் என்று சாஷ்டாகமாக விழுந்து கும்பிட்டான். பிரம்மதேவர் அந்த வரத்தை கொடுத்துவிட்டு அங்கிருந்து அந்தர்த்தமானார், அதாவது மறைந்தார். பீமாசுரன் தன் இருப்பிடம் சேர்ந்து தன் தாயை பார்த்து, அம்மா, என் பலத்தை பார், தேவர்கள் அனைவரையும் நாசம் செய்கிறேன் என்று சொல்லி காமரூப தேசத்தை அடைந்து அங்கிருந்து பிரியதர்மன் என்ற அரசனை பிடித்து விலகிவிட்டு அவன் அரண்மனையிலிருந்து யானை, சேனை, சத்திரம், சாமரம் முதலிய தனங்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு அந்த ராஜ்யத்தை தனதாக்கி கொண்டான். உரிமை பறிப்பான அரசனோ சிறைசாலையில் இருந்து கொண்டே பரம ரகசியமாக பார்த்திவ பூஜையை செய்து கொண்டு கங்கா தேவியை பலவாறு மானசீகமாக தியானித்துக் கொண்டு இருந்தான். அப்படியே அவன் மனம் தியானத்தில் லயமாகிவிட்டது. அவனது பூஜையெல்லாம் சிவபெருமானுக்கு பிரியமாயின. அவன் பஞ்சாட்சர மந்திரத்தை பிரணவத்தோடு உச்சரித்துக் கொண்டிருந்தான். அந்த வேந்தனுடைய மனைவியான தட்சிணை என்பவளும் பார்த்திவ பூஜை செய்து சிவ தியானத்திலேயே லயித்திருந்தாள். அவர்கள் இருவரும் இவ்வாறு இருக்கும்போது பீமாசுரன் சகல உலகங்களையும் வென்றடுக்கி புண்ணிய கர்மங்களை எல்லாம் நாசப்படுத்தி தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தி கொண்டே ஏக சக்கராதிபதியாக சர்வாதிகார வெறியோடு அரசான் அரசாண்டு வந்தான். மக்கள் அனைவரும் மகாதேச நதி தீர்த்தத்தில் சிவபூஜையும் சிவ நித்தியானமும் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் செய்யும் பூஜைக்கு மகிழ்ந்த சிவபெருமான் அவர்கள் முன்பு தோன்றி, உங்களுக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சர்வேஸ்வரா, தங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. ஆயினும் எங்கள் கஷ்டத்தை சொல்கிறோம். பீமாசுரன் என்னும் பயங்கரமான அசுரன் ஒருவன் எங்களை துன்புறுத்துவதால் அவனை சம்ஹாரம் செய்து எங்களை காத்தருள வேண்டும் என்கிறார். அதற்கு சாம்பமூர்த்தி, உங்கள் அரசன் மகாபக்தன், அவன் சிறையில் இருக்கலாமா? நீங்கள் விரும்பியபடி பீமனை சங்கரிக்கிறேன் என்றார். தேவர்கள் முனிவர்கள் அனைவரும் அவரை பணிந்து தமது இருப்பிடம் சென்றார்கள். அப்போது பிரிய தர்மன் பார்வதி பூஜை செய்து வருவதை அறிந்த சில அரசுர அரக்கர்கள் பீமாசுரனை அடைந்து, சிறையில் இருக்கும் அரசன் உம் விஷயமாக ஏதோ அப அபசாரம் செய்து வருவதாக தெரிகிறது. ஆகவே செய்ய வேண்டியதை விரைவில் செய்யுங்கள் என்றார்கள். பீமாசுரன் வெகுண்டான். பிரியதர்ம அரசனை கொல்ல வேண்டும் என்று உடைவாளை உருவிக்கொண்டு அரசனிடம் வந்து, என்ன செய்கிறாய்? உண்மையை சொல்லாவிட்டால் உன்னை கொன்று விடுவேன் என்றான். பிரியதர்ம அரசன் சத்தியவான். ஆகையால் அவனது அவன் வருவது வரட்டுமே என்று நான் சிவபூஜை செய்கிறேன். பரமதயாளனான பரமேஸ்வரன் இதில் இருக்கிறார். என் பூஜைக்கு ஏற்ற பயனை தருவார். நான் சிவபெருமானை வணங்குவது வழக்கம். உனக்கு என்ன விருப்பமோ அதை செய்து கொள்ளலாம் என்றான்.
அதற்கு பீமாசுரன், நான் அந்த சங்கரனை அறிவேன். என் மூதாதையான ராவணன் அவனை கைலாயத்தோடு தூக்கிவிட்டான். அவன் என்னை என்ன செய்து விடுவான்? அவனை துதித்தா நீ என்னை ஜெயிக்க முடியுமா? இந்த லிங்கத்தை தொலைவில் எறிந்துவிடு. அப்படி செய்யாவிட்டால் இதோ என் பராக்கிர பராக்கிரமத்தை பார் என்றான். அதற்கு அரசன், நான் சிவபூஜையை விட்டுவிட்டாலும் தயாளரான சிவபெருமான் உன்னை விடமாட்டார் என்றான். பீமாசுரன் சிரித்தான். இந்த மண்ணல்ல தெய்வம், நானே தெய்வம் என்று கர்ஜித்தான். அதற்கு அரசன், அப்படி சொல்லிக் கொள்வது நீ ஒருவன்தான். நான் உன்னை தெய்வம் என்று சொல்ல மாட்டேன் என்றான். உடனே பீமாசுரன், உன் கடவுள் உண்மையில் இருந்தால் தன் பலத்தை என்னிடம் காட்டட்டும் என்று கூறி தன் உடைவாளை எடுத்து அரசரை வெட்டுவதற்காக பாய்ந்தான். அதற்குள் அந்த பார்வதி லிங்கத்தில் இருந்து சிவபெருமான் தோன்றி, நான் பீமேஸ்வரன், இந்த அரசனை காக்கவே நான் இங்கு வந்தேன். உத்தமர்களை காப்பதே என் விரதம். ஆகவே இவனை காக்கிறேன் என்று பினாகவில்லை அழைத்து அம்பு தொடுத்து பீமாசுரனின் உடைவாளை உடைத்தெறிந்தார். பீமாசுரன் திரிசூலத்தை வீசினான். அதையும் ஈஸ்வரன் நூறு துண்டாக்கினார். கத்தி, ஈட்டி, வேல் முதலியவற்றை வீச அவற்றையெல்லாம் பொடி பொடியாக்கினார் பரமன். உடனே அசுர வீரர்கள் அணி அணியாக வந்தனர். பரமத கணங்கள் வரிசை வரிசையாக வந்தனர். பெரும் போராட்டம் நிகழ்ந்தது. உலகங்கள் நடுங்கின, நட்சத்திரங்கள் உதிர்ந்தன, கடல்கள் கொந்தளித்தன, மலைகள் குலுங்கின, தேவர்கள் நடுங்கினர். அப்போது நாரதர் அங்கு வந்து சிவபெருமானை வணங்கி, சம்போ மகாதேவா, தங்கள் கோபம் தணியட்டும். புல்லின் மீது கோடாரியை செலுத்த வேண்டும் செலுத்த வேண்டுமா? இவனுக்காக இத்தனை பெரிய யுத்தம் எதற்கு? விரைவில் இவனையும் இவனது அசுர சேனைகளையும் அழிக்க தங்களால் இயலாதா என்றார். உடனே சிவபெருமான் ஓங்காரம் செய்யவே அதுவே அஸ்திரமாக பீமாசுரனை அவனது சேனைகளான அசுர படைகளையும் தீயிற்பட்ட சங்குகள் போல் சாம்பலாக்கிவிட்டது. சிவபெருமானது கோபக்கனியால் வணங்கி கருகின. தேவர்கள் பெருமானிடம் சரண் புகுந்தார்கள். பிறகு சிவபெருமான் சாந்தமடைந்து அவர்கள் வேண்டுதலுக்கு இறங்கி பீமசங்கரர் என்ற திருப்பெயருடன் அங்கு எழுந்தருளி இருக்கிறார். தொடர்ச்சியை நாம் நாளை காணலாம். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. நன்றி, வணக்கம்.